இந்த வீடியோ வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. இது பார்க்குற எல்லாருமே ஓரளவுக்கு பகிருங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய தேவை வேண்டி நம்ம அரசுக்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்குறோம். மண்டே பெட்டிஷன் திங்கக்கிழமை தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு நாள் வச்சுருக்காங்க. அந்த மனு நாளில் நம்ம போய் கலெக்டரை நேரடியாக சந்தித்து பெட்டிஷன் கொடுக்குறோம். எனக்கு பட்டா கிடைக்க மாட்டேங்குது, எஃப்எம்பியில் திருத்தம் பண்ணி கொடுங்க, இல்லை எனக்கு வந்து ஆக்கிரமிப்பு பிரச்சனை இருக்குது. நம்ம எதுக்கோ நம்ம போய் நம்ம பெட்டிஷன் கொடுக்கும்போது அந்த பெட்டிஷனை வாங்கி வச்சுட்டு நம்மளுக்கு அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப் நம்ம கையில் கொடுத்துட்றாங்க. நம்ம வாங்கிட்டு வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஒரு சில நாட்கள் கழித்து, வாரங்கள் கழித்து அந்த பெட்டிஷனர் சம்பந்தமான அந்த துறைக்கு, அதாவது அந்த பெட்டிஷன் போட்டு அந்த துறைக்கு வந்து அந்த பெட்டிஷனை ஃபார்வர்ட் பண்ணிடுறாங்க அலுவலர்கள். ஃபார்வர்ட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பெட்டிஷனோட பேரு மற்றும் மொபைல் நம்பர் மட்டும்தான் அங்கே வந்து குறிக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நான் பார்த்த வரைக்கும் இப்போ ரீசண்டாக ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு ஒரு கால் வந்தது. அந்த ஆடியோ வந்து எனக்கு அவர் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தார். என்னன்னா, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவருக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அந்த பெட்டிஷன் சம்பந்தமான விசாரணை வந்து ஒரு அலுவலர் அங்கேருந்து ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுறாரு. சார், இந்த மாதிரி உங்கள் பேர் இதுவா? ஆமாம். நீங்கள் இந்த நீங்கள் எந்த ஊர் சார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. நான் இந்த மாதிரி நான் திருவாடானை ஏரியாவில் இந்த ஏரியாவில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை சார், நீங்கள் ஒரு பெட்டிஷன் வந்து கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்கீங்க, அது எந்த எது தொடர்பாக நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இல்லைங்க, நான் ஒரு பெட்டிஷன் இல்லைங்க, நான் ஏழு எட்டு பெட்டிஷன் கொடுத்துருக்கேன், நீங்கள் எந்த பெட்டிஷன் சம்மந்தமாக நீங்கள் கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு. இல்லை சார், உங்கள் பேர் உங்கள் ஃபோன் நம்பர் மட்டும்தான் வந்திருக்கு, உங்கள் அட்ரஸ் கூட இங்கே வந்து பதியப்படலை, அதனால தான் நீங்கள் என்ன பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னு உங்கள்கிட்ட கேட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிறக்காண்டி நாங்கள் கால் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேட்கும்போது நமக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம என்ன பெட்டிஷன் கொடுத்தோம்னே தெரியாம அது எப்படி அந்த சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அங்கிருந்து ஒரு அலுவலர் ஃபோன் பண்ணி, சார் நீங்க இந்த பேர்ல உடையவங்களா, இந்த மாதிரி நீங்க என்ன பெட்டிஷன் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த பெட்டிஷன்ஸை நம்ம கொடுத்ததை வந்து மிஸ் பண்ணிட்டாங்களா, இல்ல அந்த பெட்டிஷனை ஃபார்வர்டே பண்றது இல்லையா, பேரு நம்பர் மட்டும் தான் எழுதிக்கிறாங்களாங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. இதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்முடைய நண்பர் திரு காளிதாஸ் அவங்களும் ஒரு பெட்டிஷன் கொடுத்துருந்தாங்க. மாவட்ட ஆட்சியர் சந்திச்சு பெட்டிஷன் கொடுத்தாங்க. அவங்களும் ஒரு ஒன்றும் இல்லை ரெண்டு மூணு கொடுத்துருந்தாங்க. மாதம் மாதம் அவருக்கு ஒரு கால் வந்துகிட்டே தொடர்ச்சியா, சார் இந்த மாதிரி கலெக்டர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்களா, எது தொடர்பாக கொடுத்தீங்க, நீங்க எந்த ஒரு எந்த அட்ரஸ்ல இருந்து நீங்க வந்து அந்த பெட்டிஷன் கொடுத்தீங்க, எப்படி அவரும் பதில் சொல்லி சொல்லி ஓஞ்சு போனார். அந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்துல நீங்க இந்த பெட்டிஷனுக்கு வந்து நீங்க தீர்வே பண்ணி கொடுக்காட்டி பரவாயில்லைங்க, என்னை தொந்தரவு பண்ணாம விட்டுருங்க அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசிட்டார். அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இப்போ ரீசெண்டாக மதுரையில கூட நம்ம சகோதரர் ஒருத்தர் வந்து அதே மாதிரி தான் ஒரு பெட்டிஷன் வச்சிருக்கும் போது அவருக்கு இதே மாதிரி கால் பண்ணி, சார் நீங்க எந்த ஏரியா சார், எந்த உங்க அட்ரஸ் சொல்லுங்க சார், உங்க பெட்டிஷன் நீங்க எது தொடர்பா சார் நீங்க பெட்டிஷன் கொடுத்துருக்கீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க சார் பெட்டிஷன் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் போட்டு விடுங்க சார். இந்த மாதிரிலாம் பேசும்போது நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, அப்போ நம்ம கொடுக்கக்கூடிய பெட்டிஷனுடைய காப்பி எந்த பக்கம் போகுது, அதை கொடுக்குறாங்களா, சம்மந்தப்பட்ட அலுவலருக்கு அது ஃபார்வர்ட் ஆகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழுகுது. ஸோ இந்த குறைபாடுகளை அரசு அலுவலகங்கள் சரி செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. மாவட்ட ஆட்சியர் ஒரு பெட்டிஷன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த பெட்டிஷனோட சேர்த்து அந்த காப்பியை தான் சம்பந்தப்பட்ட அலுவலருக்கு அவங்க ஃபார்வர்ட் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஆனால் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் அந்த பெட்டிஷன் காப்பியை ஃபாலோ பண்ணாமலே பேரு நம்பர் மட்டும் எழுதிக்கிட்டு வந்து ஃபோன் பண்ணி சரி பெட்டிஷன்கிட்டே கேட்டு அதுக்கான என்ன தீர்வா பேசி முடிச்சு விட்ருவான் அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்களா, இல்லை பேப்பராக கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு நேரங்கள் இல்லையா என்னங்கிறது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இப்போ வந்து ஃபோன் நம்பருக்கு கேட்டு டக்குன்னு ஃபோன் நம்பருக்கு அடிச்சிடறாங்க. ஃபோன் அடிச்சு சார் நீங்கள் இந்த மாதிரி கலெக்டர் ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்க, என்ன பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ஒருவேளை கூட சரி கேட்டுட்டு கூட அது பெட்டிஷன் நம்ம வாட்ஸ்அப்பில் கூட அனுப்புகிறோம், அதை கூட நம்ம தீர்வு பண்ணி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கல. இப்போ ஃபோன் நம்பரே ஒருத்தர் யூஸ் பண்ணல, ஃபோனே யூஸ் பண்ணல, ஒரு வயசான ஒருத்தர் கொடுக்குறாரு, ஒரு ஒரு தெரியாதவங்க ஃபோன் யூஸ் பண்ணாங்க போய் நேராக கலெக்டர் பார்த்து ஒரு பெட்டிஷன் கொடுப்போம், அந்த பெட்டிஷன் எப்படி விசாரணைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வியா இருக்குல்ல. அப்போ அந்த பெட்டிஷன் அதோட முடிஞ்சுச்சா, அது குப்பைக்கு போயிருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நம்மளுக்கு எழுதுது. ஸோ அதனால மூலம் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் அன்றாடம் கொடுக்கக்கூடிய மனு அது சம்பந்தமான தகவல்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களுக்கு ஃபார்வர்டு செய்யும் போது அந்த பெட்டிஷனையும் சேர்த்து ஃபார்வர்டு பண்ணால் மட்டும்தான் அவங்க வந்து ஃபோன் அடித்து பே பேசாமல் கூட அந்த பெட்டிஷனுக்கான தீர்வை வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஒருவேளை மேல்மட்ட அலுவலர்கள் அந்த பெட்டிஷனை கொடுத்து விட்றாங்க, ஆனால் கீழ்மட்ட அலுவலர்கள் அதை சரியாக பராமரிக்காம பெட்டிஷனை மட்டும் எங்கேயோ வச்சுட்டு அவங்க அலுப்புப்பட்டுக்கிட்டு இல்லை நம்பரையும் பேரை மட்டும் குறிப்பிட்டு வந்து சும்மா ஃபோன் பண்ணி அதை முடிச்சு விட்டுருங்கிற மனநிலை இருந்தால் அது சரியான நடைமுறை அல்ல என்பதை நம்ம வந்து நேரத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ இந்த வீடியோவை உயர்மட்ட அலுவலர்கள் பார்ப்பாங்க அப்படின்னா கீழ்மட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தி இது போன்ற சம்பவங்கள் நடக்காத வண்ணம் தடுக்குமாறு நம்ம தாழ்மையோடு நம்ம கேட்டுக்கொள்கிறோம். தமிழக அரசுக்கு நம்ம ஒரு இந்த வீடியோ வழியாக ஒரு கோரிக்கையை நம்ம முன்வைக்கிறோம். ஆல்ரெடி இது போன்ற தவறுகள் நடக்காத வண்ணம் மேல்மட்ட அலுவலர்களுக்கு தமிழக அரசு உத்தரவு போடுமாயின் மிக மகிழ்ச்சியாக நாம் வந்து அதை எண்ணுகிறோம். மீண்டும் நல்ல தகவலோடு வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.